ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சப்பாத்தியும் முட்டை குழம்பு தான் வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல் எடுத்து ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேன். அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி நான் வந்து நான் பச்சை தண்ணி தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்துகிட்டு அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அவ்வளோக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு கல்லை பார்த்திங்கனாக்கா மாவு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து உருட்டி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை எடுத்து நல்லா வந்து நீல வாக்கில் உருட்டிட்டு அதில் குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து இது மாதிரி சப்பாத்தி மாவு உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கனாக்கா நான் கல் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போடும்போது எண்ணெய் ஊற்றாதீங்க. கொஞ்சம் ஒரு பக்கம் வந்து லைட்டாக வெந்த பிறகு திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வேணான்றவங்க எண்ணெய் சேர்க்காம செய்யலாம், சூப்பராகவும் வரும். இப்போ வந்து ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப அனல் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக மேலே கருகு நம்ம ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே மாவு மாதிரி தான் இருக்கும். நல்லா பெருக்குன்னு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். அவ்வளோதான், சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை குழம்புக்கு ரெண்டு வெங்காயத்தை எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, ரெண்டுமே வந்து நான் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். சீக்கிரமாகவும் முட்டை குழம்பு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி இதுவாகிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு நாலு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நல்லா நசி உரிச்சிட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கனாக்கா சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் தட்டி வச்சுருக்கிற பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா வதக்கி எடுத்துக்கலாம். கூட ரெண்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நான் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். அது கூட பார்த்திங்கனாக்கா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கனாக்கா மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா வந்து பரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஏற்கனவே உப்பு கல் உப்பு போடுறதுனால செக் பண்ண உப்பு இருந்தது. உங்களுக்கு உப்பு இல்லைன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதித்து வந்த பிறகு மூணு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ லைட்டாக வந்து கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம்.
நல்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொதிச்சிருச்சு. அந்த டைமில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் போட்டு இறக்கி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு தட்டில் வந்து ஒரு மூணு சப்பாத்தி வச்சுருக்கேன். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அது கூட வந்து செஞ்சு வச்சுருக்க முட்டைக்கறியை எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், இன்றைக்கான காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சி. இதே என் பையனுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாகவும் கட்டி விட்டுட்டேன். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் முட்டை குழம்பும் சப்பாத்தியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நீங்களும் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.